சுய கட்டுப்பாடுங்கிற selfcontrol நம்மகிட்ட இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில் உயரத்துக்கு எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சரி, எவ்வளோ ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சரி, கண்டிப்பாக பின்னாடி வந்துடுவோம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உண்மை. இன்றைக்கி வாழ்க்கையிலேருந்து உங்களை ஒரு ஓரத்தை ஒதுக்கி வச்சாலும் ஒதுக்கி வச்சுருவாங்க. இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க நிலைமை அப்படி தான். இன்றைக்கி ரொம்ப அடிக்ட் ஆனவங்க நிலைமை தான். இன்றைக்கி நிறையா குடும்பங்களில் ஒரு குடிச்சு அடிக்ட் ஆன ஒரு பையனுடைய அம்மாக்கள் சொல்கிற வார்த்தைகள் தான், போனால் போயிட்டு போகிறான் சார். இப்போ கட்டின பொண்டாட்டி சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் நிறையா பெற்றோர்கள் தாய் தகப்பன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த மாதிரி வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நின்று கடன் வாங்கி வீட்டை விற்று எல்லாத்தையும் விற்று நின்றுட்டு இருந்தால் என்ன சொல்லுவாங்க அந்த வார்த்தைகள்? அதே மாதிரி தான் இன்றைக்கி நிறையா ஒரு மீட்டிங், அரசியல் மீட்டிங் நடக்குது, இல்லை ஒரு சினிமாவில் ஏதோ ஒரு மீட்டிங், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு கூட்டம் போய் குனிஞ்சு ஆட்டம் போட்டு பாட்டு பாடி தெருவில் குத்தாட்டம் போட்டு மரத்தில் தொங்கி, ஒரு நிமிஷம் உன் குடும்பத்தை பற்றி நினைக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்மளோட வேலையை பார்க்கணும், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு யோசிச்சு நீ வீட்டில் ஒரு சுயக்கட்டுப்பாடோடு இருக்க, இல்லை ஒழுக்கமாக இருக்குன்னா என்ன நடக்கும்? நல்லது. அது இல்லாமல் போய் அங்கே போய் குத்தாட்டம் போகிறதுனால உன்னை தெரியுமா, யாருன்னு தெரியுமா அவருக்கு? அவங்களெல்லாம் அப்படி போய் நீங்கள் சினிமா நடிகையில் போய் பார்க்கணுன்னு அவசியமா? தேட்டர் வாசலில் குத்தாட்டம் போட்டு பாலை விஷயத்துக்கு மேலே ஏறி நிற்கிறது, அதெல்லாம் ஒரு சுய கட்டுப்பாடை ஒழுக்கமாக கிடையவே கிடையாது. அதே மாதிரி நீ ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு படித்து ஒரு பதவியில் போய் இருக்க, அங்கே இருந்துட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணுற, அப்போ என்ன நடக்கும்? பணத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு பொருளுக்கோ, இல்லை நிறைய பேர் இந்த பாலியல் ரீதியான குற்றங்களை பண்ணிட்டு இன்றைக்கி அவ்வளோதான், சறுக்கி விட்டா சறுக்கி விட்டதான், ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லா இடங்கள்லையுமே சுய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அவசியம். அதை நீ கடவுள் நம்பிக்கையை வச்சு நீ பயம் உன்னை வந்து அதுலேருந்து சுய கட்டுப்பாடு ஒழுக்கத்தை வளர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை பெற்ற தாய் தகப்பனை நினச்சி சுய கட்டுப்பாடு ஒழுக்கத்தை வளர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை குழந்தைங்களை, இல்லை மனைவி பெற்றோர்களை நினச்சா ஏதோ, இல்லை உனக்குன்னு பிடிச்ச ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள், இல்லை இன்றைக்கி நிறைய நூல்கள் இருக்குது, தெய்வீக நூல்கள் இருக்குது, திருவாசகத்துலேருந்து திருக்குறள்லேருந்து திருப்புகழ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, எல்லா மதங்களையும் நிறைய கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நூல்கள் இருக்குது. அதை படித்தாச்சும் நீ திருந்திக்க, இல்லை சுய கட்டுப்பாடை வளர்த்துக்க, ஒழுக்கத்தை வளர்த்துக்க. அது இல்லாமல் நான் எப்படி வேணால் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் ஒரு நாளில் கீழே இறங்கிடலாம், அப்படியே இறக்கி விட்ருவாங்க. இறங்கினதுக்கப்புறம் ஏண்டான்னு நம்ம போய் கேட்டோம் அழுது போகிறோம்னாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்களை நீங்களே கேள்வி கேட்டுங்க. நான் ஏதாவது ஒரு கட்சிக்கு என்ன கொள்கை இருக்குன்னு நம்ம கேட்குறோம்ல, அது மாதிரி நமக்குள்ளே என்ன சுய கட்டுப்பாடு இருக்குது, நம்ம என்னதில் ஒழுக்கமாக இருக்கோம், எதில் சரியாக இருக்கோம், நமக்குன்னு என்ன கொள்கை இருக்குது. கொள்கைங்கிறது சுய கட்டுப்பாடு தான். அது இல்லாமல் ஏனோ தானே தெரிஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை என்றைக்காவது ஒரு நாள் கீழே தான் வரணும், உயர்ந்து போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இறக்கி விட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பேரை நீங்கள் எந்த காலத்துலையும் நீங்கள் வாங்க முடியாது.